நம்ம பார்க்க போகிறது 10th சோசியலில் தேசியம் காந்திய காலகட்டத்தினுடைய கண்டினியூசன் தான். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கு வழிவகுத்த நடவடிக்கைகள் என்னென்ன நடவடிக்கையின் மூலமாக வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வருது? ஃபஸ்ட்டு வந்து தனிநபர் சத்தியாகிரகம். 1940 இரண்டாம் உலகப் போரின் போது அரசு பிரதிநிதி லின்லித்கோ அரச பிரதிநிதியாக வந்து லின்லித்கோ வந்து எதிர்காலத்தில் வந்து தன்னாட்சி சலுகை நாங்கள் வழங்குறோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இதை வந்து காங்கிரஸ் வந்து ஏற்கவில்லை. எனவே வந்து வரையறைக்குட்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அறிவிக்கிறார். அதன் விளைவாக 1940 அக்டோபர் 17 வினோபா பாவே அப்படிங்கிற ஒருவர் வந்து முதல் முதலாக சத்தியாகிரக போராட்டத்தை வந்து தனி ஒருவராக வந்து ஆரம்பிக்கிறார். ஆண்டின் தொடக்கத்தில் அக்டோபர் 17 1940 நடந்தது. ஆண்டின் இறுதி வரை வந்து தொடர்ந்திருக்குது. 25,000க்கும் அதிகமான மக்கள் வந்து இதனால் வந்து கைது செய்யப்பட்டன. ஒருவராக தொடங்கி கூட்டம் கூடுறதுனால அதிகமான மக்கள் வந்து கைது செய்யப்பட்டன. நெக்ஸ்ட் வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 மார்ச் 22 அமைச்சரவையினுடைய ஒரு அமைச்சரான சர் ஸ்டாட்ஸ்போர்டு கிரிப்ஸ் வந்து தலைமையில் வந்து அமைச்சரவை தூதுக்குழுவை வந்து பிரிட்டிஷ் அரசு வந்து இந்தியாவுக்கு அனுப்புது. உரிய அதிகாரத்தை உடனடியாக மாற்றித்தர பிரிட்டன் விரும்பாத நிலையில், அதாவது நமக்கு தன்னாட்சி வழங்குறத பிரிட்டன் விரும்பாத நிலையில் வந்து காங்கிரஸ் மற்றும் கிரிப்ஸ் தூதுக்குழுவினுடைய பேச்சுவார்த்தை வந்து தோல்வி அடைஞ்சிருது. அந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வழங்க முன் வந்த கோரிக்கை என்ன கோரிக்கை வச்சு முன் வருது அப்படின்னா வந்து நாங்கள் வந்து போருக்கு பின் வந்து தன்னாட்சி கொடுக்குறோம், பாகிஸ்தான் உருவாக்க கோரிக்கையை ஏற்கும் விதமாக இந்திய இளவரசர்கள் வந்து பிரிட்டிஷாருடன் தனி ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்திட்டுக்கலாம், போரின் போது வந்து பாதுகாப்புத்துறை வந்து பிரிட்டிஷாரினுடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து இருக்கணும். இந்த மூணு கோரிக்கையை வச்சு தான் வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து இந்தியாவுக்கு வருது. அரசு பிரதிநிதியாக வந்து அமைச்சரவையினுடைய அமைச்சர் சர் ஸ்டார்ஃபோர்டு வந்து கிரிப்ஸ் வந்து வர்றாரு. இவருடனான பேச்சுவார்த்தை, காங்கிரஸுடனான பேச்சுவார்த்தை வந்து தோல்வி அடைந்தது. காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம்கள் இரண்டுமே வந்து இந்த திட்ட அறிக்கையை வந்து நிராகரித்து விட்டன. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவினுடைய அறிக்கையை தான் வந்து காந்திஜி என்ன சொல்லியிருக்கிறாரு, திவாலாகும் வங்கியில் பின் தேதியிட்ட காசோலை என காந்தி வந்து இந்த திட்டத்தை வந்து அறிவிக்கிறார். அதாவது கிரிப்ஸ் தூதுக்குழுவினுடைய திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு கிரிப்ஸ். அதுக்கடுத்தது வந்து காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி முழக்கம் கொண்டு வர்றாரு. கிரிப்ஸ் தூதுக்குழுவினுடைய வெளிப்பாடு வந்து இந்த தலைவர்களுக்கு வந்து ஏமாற்றத்தை தான், மக்களுக்கு ஏமாற்றத்தை தான் வந்து தந்தது. போர்க்கால பற்றாக்குறைகளினால் விலைகளினுடைய அதிகரிப்பு அதிருப்தி தீவிரமடைந்தது. இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருக்கிறதுனால வந்து விலை, எல்லா பொருளினுடைய விலையுமே வந்து பற்றாக்குறை ஏற்படுறதுனால அதிகரிச்சுது. அந்த அதிகரிப்பு மக்களிடையே வந்து அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதனால் 1942 ஆகஸ்ட் 8 பம்பாயில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கு வந்து வித்திடுது. 1942 ஆகஸ்ட் 8 பம்பாயில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கு வித்திட்டதுடன் ஆங்கிலேய ஆட்சிக்கு வந்து உடனடியாக முடிவு கட்டணுங்கிறது தான் வந்து அந்த கூட்டணியினுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்தது. அதற்கு அப்போது காந்தியடிகள் என்ன சொல்றாரு, செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிற முழக்கத்தை வந்து வெளியிடுறாரு. அதாவது செய் அல்லது செத்துமடினா நாம் நம் முயற்சியின் விளைவாக வந்து இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று தருவோம், அல்லது நமது அடிமைத்தனத்தை காண உயிருடன் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிற முழக்கத்தை காந்தி வெளியிடுறாரு. அகிம்சை போராட்டம் வந்து காந்தி தலைமையில் தொடங்க இருந்த நிலையில வந்து 1942 ஆகஸ்ட் 9 வந்து காந்தி பிளஸ் காங்கிரஸ் முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் அனைவருமே வந்து கைது செய்யப்பட்டனர். 1942 ஆகஸ்ட் 8 வந்து உடனடியாக முடிவு கட்ட, ஆங்கில ஆட்சிக்கு முடிவு கட்ட வந்து வெள்ளையனே வெளியேறு திட்டத்துக்கு வித்திடுறாங்க. அடுத்த நாள் வந்து காந்தி தலைமையில் அகிம்சையான முறையில் போராட்டம் நடந்த நிலையில 1942 ஆகஸ்ட் 9 வந்து காந்தியோட மற்ற காங்கிரஸ் தலைவர்களும் சேர்ந்து வந்து கைது செய்யப்படுறாங்க. அப்பதான் வந்து சமதர்மவாதம்னா சோசியலிஸ்ட் தலைவர்கள் வந்து அவர்களுடைய பங்குபணி இதில் என்ன இருக்கு அப்படின்னா, காந்தி மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டதை அடுத்து இயக்கத்திற்கு வந்து சமதர்மவாதிகள் வந்து தலைமை தாங்குறாங்க. இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு வந்து சமதர்மவாதிகள் வந்து தலைமை தாங்குறாங்க. ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் ராம்நாத் மித்ரா இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சிறையிலிருந்து தப்பி திரைமறைவு வேலையில வந்து ஈடுபடுறாங்க. அருணா ஆசப் அலி போன்ற பெண் தலைவர்களும் வந்து இந்த இயக்கத்திற்கு முக்கிய பணியாற்றுறாங்க. உஷா மேத்தா, அதாவது காங்கிரஸ் வானொலி வந்து திரைமறைவில் இருந்தபடியே வந்து 1942 நவம்பர் வரை வெற்றிகரமாக செயல்பட்டது. உஷா மேத்தா தலைமையில் காங்கிரஸ் வானொலி வந்து திரைமறைவில் இருந்தபடி 1942 நவம்பர் வரை செயல்பட்டது. வெளியேறு அந்த இயக்கம் வந்து அப்போ ஆகஸ்ட் 9 வந்து தொடங்குது. கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் நடந்து நவம்பர் வரைக்கும் வந்து வெற்றிகரமாக செயல்படுது. மக்களின் வெளிப்பாடு இந்தியாவில் பல பகுதிகளுக்கு செய்தி பரவியுடன், இந்த செய்தி பரவினுடன் வன்முறை, ஆர்ப்பாட்டம் என மக்கள் வந்து தங்களுக்கு அறிந்த வகையில் தெரிந்த வகையில் வந்து போராட்டத்தை வந்து நடத்தினாங்க. அவர்களுடைய நோக்கம், முக்கியமான நோக்கம் என்னவாக இருந்தது அப்படின்னா பிரிட்டிஷாருக்கு எதிராக செயல்படணும், பிரிட்டிஷாரினுடைய அடையாளங்களை வந்து அவர்கள் மீது போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிறது தான் அங்கே முக்கியமாக இருந்தது. இந்த தீவிரமாக நடைபெற்ற இடங்களில் முக்கியமானவை வந்து ஃபஸ்ட்டு மதராசு, அதுக்கப்புறம் வந்து சதாரா, ஒரிசா, பீகார், வங்காளம், ஐக்கிய மாகாணங்கள் ஆகிய இடங்களில் வந்து இணை அரசுகள் வந்து நிறுவப்பட்டன. சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் இந்திய தேசிய இராணுவம். காங்கிரஸை விட்டு விலகிய சுபாஷ் சந்திர போஸ் வந்து வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். அவரை வந்து வீட்டு காவலில் வச்சிடுறாங்க. அதனால் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பிரிட்டிஷாரினுடைய எதிரிகளோடு கைகோர்த்து பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக தாக்குதல் நடத்த விரும்பி 1941 வந்து தனது இல்லத்திலிருந்து மாறுவேடம் அணிந்து வந்து தப்பி சென்றாரு. தப்பி சென்ற அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து சோவியத் யூனியனினுடைய ஆதரவை பெற விரும்பினார். ஆப்கானிஸ்தானில் தன்னுடைய இல்லத்திலிருந்து மாறுவேடம் அணிந்து தப்பிச்ச அவர் சோவியத் யூனியனினுடைய ஆதரவு வந்து பெற விரும்புகிறார். ஆனால் வந்து இந்த சோவியத் யூனியன் என்ன பண்ணுது அப்படின்னா பிரிட்டனினுடைய கூட்டணி படைகளுடன் சேர்ந்து இருந்ததால் வந்து அதை தவிர்த்துட்டு ஜெர்மனி போகிறாரு. ஜெர்மனி போனதுக்கப்புறம் 1943 வந்து ஜப்பான் செல்றார் நீர்மூழ்கி கப்பல் வழியாக. அங்கே ஜப்பான் சென்று இந்திய தேசிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டை வந்து தன்னுடைய கையில் எடுத்து வந்து அவர் தனியாட்சியே பண்ணியிருக்கார். 1943 ஜப்பான் நீர்மூழ்கி கப்பல் வழியாக சென்று இந்திய தேசிய இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டை கையில் எடுத்திருக்காரு. அது எப்படி இந்திய தேசிய இராணுவம் உருவாச்சு அப்படின்னா வந்து இந்திய போர்க்கைதிகளை கொண்டு மலாயா மற்றும் பர்மாவில் வந்து ஜப்பானியர்களினுடைய ஆதரவோடு வந்து இந்திய தேசிய இராணுவத்தை ஜெனரல் மோகன் சிங் வந்து ஃபர்ஸ்ட் உருவாக்குறாரு. அதன் பின் கேப்டன் லட்சுமி செகல்ராலால் வந்து நடத்தப்படுது. ஜெனரல் மோகன் சிங் உருவாக்குறாரு, லட்சுமி செகனால் வந்து நடத்தப்படுது. அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து சுபாஷ் சந்திர போஸ் கையில் 3 பிரிவாக வந்து பிரிக்கப்படுது. காந்தி பிரிகேட், நேரு பிரிகேட், ராணி லட்சுமிபாய் பிரிகேட்ங்கிறது வந்து பெண்களுக்கான பிரிவு. 3 பிரிவுகளாக வந்து மறுசீரமைப்பு செய்கிறாரு சுபாஷ் சந்திர போஸ். போஸ் வந்து சிங்கப்பூரில் வந்து சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை வந்து நிறுவறாரு. தில்லிக்கு புறப்படு அப்படிங்கிற முழக்கம் வந்து அவரால் வெளியிடப்பட்டது. அதாவது தில்லி சலோ அப்படிங்கிற முழக்கம் வந்து வெளியிடப்பட்டது. ஜப்பானிய படைகளின் ஒரு பகுதியாக இந்திய தேசிய இராணுவம் வந்து பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டது. எனினும் ஜப்பானின் தோல்வி வந்து இராணுவத்தின் முன்னேற்றத்தை வந்து தடை செய்தது. சுபாஷ் சந்திர போஸ் பயணம் செய்த விமானம் வந்து விபத்துக்குள்ளானதுக்கு அப்புறம் வந்து சுபாஷ் சந்திரனுடைய பணி வந்து முடிவுக்கு வந்துடுது. பிரிட்டிஷ் அரசு வந்து இராணுவ அதிகாரிகளை வந்து கைது செய்து செங்கோட்டையில் வந்து விசாரணைக்காக வைத்தது. இந்த இந்திய தேசிய இராணுவத்தினுடைய அதிகாரிகளை எல்லாம் கைது செய்து தேசியவாத பிரச்சார மேடையாக வந்து இந்த விசாரணை மேடை அமைந்தது. காங்கிரஸில் வந்து பாதுகாப்புத்துறை கமிட்டியில் வந்து ஜவஹர்லால் நேரு, தேஜ் பகதூர் சாப்ரு, புலாபாய் தேசாய், ஆசாப் அலி வந்து இவர்கள்லாம் வந்து பாதுகாப்புத்துறை கமிட்டியில் இருந்திருக்காங்க. இராணுவ அதிகாரிகளினுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் இந்த தேசிய இராணுவ இந்திய இராணுவ அதிகாரிகளினுடைய குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டாலும் வந்து அவர்களுக்கு வந்து பொதுமக்கள் வந்து ஆதரவு இருந்ததுனால பொதுமக்களினுடைய அழுத்தம் காரணமாக விடுதலை செய்யப்பட்டன. இந்திய தேசிய இராணுவத்தின் தாக்குதல் பிளஸ் வழக்கு விசாரணை இந்தியர்களுக்கு ஊக்கமாக அமைந்தது. அவங்க இருந்தாலுமே வந்து அவங்களை விடுவிக்கிறது வந்து இது எல்லாமே வந்து இந்தியர்களுக்கு வந்து ஊக்கமாக அமைந்தது. நோக்கி ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி 1946 பிப்ரவரியில் பம்பாயில் ராயல் இந்திய கடற்படையில் வந்து மாலுமிகள் வந்து புரட்சி செய்தன. விரைவில் பரவிய இந்த கிளர்ச்சியில் வந்து சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட மாலுமிகள் வந்து ஈடுபட்டாங்க. இதே போன்று வந்து ஜபல்பூரிலும் வந்து இந்திய விமானப்படை வந்து இந்திய சமிக்ஞை படை, அதாவது விமானப்படை தான் சமிக்ஞை படை வந்து வேலை நிறுத்தங்கள் வந்து நடந்தன. ஆனால் ஆயுதப்படையில் வந்து மேலாதிக்க கட்டுப்பாடு இல்லாதனால இந்த மாதிரியான கிளர்ச்சிகள் வந்து நடைபெறவில்லை. சுதந்திரம் பற்றிய ஃபஸ்ட்டு பேச்சுவார்த்தை சிம்லா மாநாட்டில் நடப்புது. அதாவது 1945 ஜூன் 14 வேவல் திட்டம் வந்து அறிவிக்கப்படுது. இந்த திட்டத்தின் மூலமாக வந்து அரசு பிரதிநிதிகளினுடைய செயற்குழுவில் வந்து இந்துக்கள் முஸ்லீம்கள் ரெண்டு பேருமே வந்து சம எண்ணிக்கையில் இடம்பெற வேண்டும். அப்படி இடம்பெற்ற ஒரு இடைக்கால அரசுக்கு வந்து இந்த வேவல் திட்டம் வந்து வழிவகை செஞ்சிருக்குது. போர் தொடர்பான துறையை தவிர்த்த அனைத்து துறைகளுமே வந்து இந்தியர் வசம் கொடுக்கப்பட இருந்தன. இந்த திட்டத்தின் மூலமாக இந்துக்களும் முஸ்லீம்களும் சம எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இடைக்கால அரசுக்கு வழிவகை செய்தது. போர் தொடர்புக்கான துறை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எல்லா துறைகளுமே வந்து இந்தியர் வசம் கொண்டு வரப்பட இருந்தன. எனினும் சிம்லா மாநாட்டில் அனைத்து முஸ்லீம் உறுப்பினர்களும் வந்து முஸ்லீம் லீக்கில் இருந்துதான் வந்து நாங்கள் முஸ்லீம் லீக்கில் தான் நாங்கள் இடம் பெறணும், ப்ளஸ் அனைத்து விஷயங்களிலும் வந்து வீட்டு அதிகாரங்களை வந்து பெற வேண்டும் அப்படின்னு வந்து ஜின்னா கூறினார். இந்த மாதிரியான பேச்சுவார்த்தையினால காங்கிரஸ் முஸ்லீம்களிடையே எந்தவித ஒப்பந்தமும் ஏற்படவில்லை. அதுக்கப்புறம் 1946 மாகாண தேர்தலில் வந்து பெரும்பாலானவை வந்து காங்கிரஸ் வென்றது. முஸ்லீம்கள் போட்டியிட்ட தொகுதிகளிலும் வந்து முஸ்லீம் லீக் வென்று தனது கோரிக்கைக்கு வந்து வலு சேர்த்தது. அமைச்சரவை தூதுக்குழு. பிரிட்டனில் வந்து தொழில் கட்சி வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதன் விளைவாக கிளவுமண்ட் அட்லி வந்து பிரதம மந்திரியாக பொறுப்பேற்று அவர் வந்து உடனடியாக ஆட்சி மாற்றத்தை விரும்பி அவர் தலைமையில் வந்து Pethick Lawrence, Sir Stafford Cripps, A.V. Alexander இவர்களுடைய தலைமையிலான அமைச்சரவை குழுவை வந்து இந்தியாவுக்கு அனுப்புகிறாரு. ஆனால் இந்த குழு வந்து எதை நிராகரிக்குது அப்படின்னா வந்து பாகிஸ்தானை வந்து தனி நாடாக்கணும் ப்ளஸ் அப்படிங்கிறத நிராகரிச்சுட்டு பாதுகாப்பு, தொடர்பு மற்றும் வெளியுறவு இதில் வந்து கட்டுப்பாட்டுடன் கூடிய மத்திய அரசை வந்து நிறுவ வந்து வழிவகை செய்தது. இதை வந்து மாகாணங்களை மூணாக பிரிக்கிறாங்க. முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இல்லாத மாகாணங்களாகவும், வடமேற்கில் வந்து முஸ்லீம்கள் பெரும்பான்மையுள்ள மாகாணங்களாகவும், வடகிழக்கில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையுள்ள மாகாணங்களாகவும் பிரிக்கிறாங்க. இந்திய அரசியல் சாசன நிர்ணய மன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து சமூகங்களிலிருந்தும் பிரதிநிதித்துவம் கொண்ட இடைக்கால அரசு நிறுவப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. இந்து எல்லா சமூகத்திலும் இருந்தும் இதை வந்து காங்கிரஸ் முஸ்லீம் ரெண்டுமே வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனால் வந்து ரெண்டு கட்சிகளுமே வந்து அந்த கருத்தை வந்து தங்களுக்கு சாதகமாக வந்து பயன்படுத்தி விமர்சனம் செஞ்சாங்க. நேரடி நடவடிக்கை நாளுக்கு முஸ்லீம் லீக் வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு முஸ்லீம் உறுப்பினர்னு நியமிக்குது. ஆனால் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. தான் மட்டுமே முஸ்லீம் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் லீக் வந்து வாதியிடுது. இதனால் காங்கிரஸ் முஸ்லீம் லீக் இடையே மோதல் ஏற்படுது. அதனால் முஸ்லீம் லீக் வந்து தன்னுடைய ஆதரவை வந்து விலக்கி கொள்கிறாங்க. 1946 ஆகஸ்ட் 16 வந்து நேரடி நடவடிக்கை நாளாகவா வந்து ஜின்னா அறிவிக்கிறார். அப்போ நேரடி நடவடிக்கை நாள் 1946 ஆகஸ்ட் 16 ஜின்னா அறிவிப்பு. அதன் விளைவாக ஆர்ப்பாட்டம் ப்ளஸ் கடையடைப்புகள் நடத்தப்பட்டு விரைவில் வந்து இந்து முஸ்லீம் மோதலாகவே வந்து இது உருவெடுக்குது. இது வந்து வங்காளத்திலும் வந்து இதர மாவட்டங்களிலும் பரவியது. முக்கியமாக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்னு சொன்னோன்னா நவகாளிங்கிற மாவட்டம் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம். மவுண்ட்பேட்டன் திட்டம் செப்டம்பர் 1946 ஜவஹர்லால் நேருவினுடைய தலைமையில் வந்து இடைக்கால அரசு அமையுது. இந்த இடைக்கால அரசு வந்து சில தயக்கங்களுக்கு பிறகு வந்து முஸ்லீம் லீக் வந்து இணையுது. இந்த இடைக்கால அரசுல 1946 அக்டோபரில் முஸ்லீம் லீக்கினுடைய பிரதிநிதியாக வந்து லியாக்கத் அலிகான் வந்து நிதி உறுப்பினராக வந்து சேர்க்கப்படுறாரு. 1947 பிப்ரவரி கிளமண்ட் அட்லி வந்து ஒரு அறிக்கையை அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கை அப்படின்னா 1948 ஜூனில் வந்து அதிகார மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற உறுதி செய்யும் பொறுப்புடன் வந்து ஒரு அறிக்கையை அறிவிக்கிறாங்க. அந்த உறுதி செய்யறதுக்காக வந்து மவுண்ட்பேட்டன் பிரபு வந்து இந்தியாவுக்கு அரசு பிரதிநிதியாக வந்து அனுப்பப்படுகிறார். ஆட்சி மாற்றத்தை அதிகார மாற்றத்தை நோக்கி வந்து மவுண்ட்பேட்டன் பிரபு வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. வந்து 1947 ஜூன் 3 மவுண்ட்பேட்டன் திட்டத்தை அறிவிக்கிறார். மவுண்ட்பேட்டன் திட்டம் 1947 ஜூன் 3 மவுண்ட்பேட்டன் திட்டம் அறிவிப்பு. இந்த திட்டத்தினுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிட்டனின் தன்னாட்சி பகுதியாக வந்து அதிகார மாற்றம் கொடுக்குறாங்க. 1. 2, சிற்றரசுகள் வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் சேர வேண்டும், ஏதோ ஒன்றில் வந்து சேர்ந்திருக்கணுங்கிறாங்க. 3, ராட்கிளிப் பிரபுவின் தலைமையில் வந்து எல்லை நிர்ணயிக்கும் ஒரு ஆணையம் வந்து அமைக்கப்பட்டு அதிகார மாற்றத்திற்கு பின் வந்து முடிவு அறிவிக்கப்படும். எல்லை மாற்ற ஆணையம் அறிவிச்சிடுறாங்க, எல்லையும் பிரிச்சிடுறாங்க, ஆனால் அதிகார மாற்றத்திற்கு பின் அந்த முடிவு அறிவிக்கப்படும். 4 வந்து பஞ்சாப் மற்றும் வங்காள சட்டப்பேரவை அவைகள் வந்து அவைகள் பிரிக்கப்பட வேண்டுமா என்பது பற்றி வந்து வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதுக்கப்புறம் வந்து வாக்கெடுப்பு நடத்தப்படும்னு சொல்கிறாங்க. விடுதலையும் பிரிவினையும் 1947 ஜூலை 18 பிரிட்டிஷ் நாடாளுமன்றம். மவுண்ட்பேட்டன் திட்டம் வந்து 1947 ஜூன் 3ல், அதுக்கடுத்தது 1947 ஜூன் 18 பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றி மவுண்ட்பேட்டன் திட்டத்திற்கு செயல் வடிவம் தந்தது. 18 ஜூன் 3ல் ஆரம்பிச்சு ஜூலை 18 செயல் வடிவம் கொடுக்குறாங்க. இந்தியாவின் மீதான ஆங்கில ஏகாபத்தியத்தின் இறையாண்மையை வந்து இந்த சட்டம் ரத்து செய்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரண்டுமே வந்து இரண்டு பகுதிகளாக வந்து இந்தியா பிரிக்கப்பட்டது. 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலை அடைந்து சுதந்திர நாளாக கொண்டாடப்படுகிறது.